ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சட்டாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரரை திருமணம் செய்தால், வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொண்டால், கணவன் மனைவி ஆனால் எவ்வாறு இருப்பார்கள், எவ்வாறு புகழ் பெறுவார்கள், எவ்வாறு வாழ்க்கையில் முன்னேறுவார்கள், எவ்வாறு ஒற்றுமையுடன் வாழ்க்கையை கடப்பார்கள் என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசி முதல் என்ன வருகின்ற எட்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், இரண்டாம் அதிபதி குரு, ஐந்தாம் அதிபதி குரு. அதை தவிர விருச்சிக ராசிக்கு ஏழாம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன். ரிஷபராசி வருகிறது களத்திர ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன். களத்திர காரகனும் சுக்கிரன் தான், களத்திராதிபதியும் சுக்கிரன் தான். அப்பேற்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் சுக்கிர ராசியை ஏழாம் இடமாக பெற்றவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சற்று இரண்டு ஒரு வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், உணர்ச்சி பெருக்கால் ததும்புபவர்கள். அது கோபமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை சட்டென்று வெளிக்காட்டி விடுவார்கள். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் யாராக இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அதே நேரத்தில் உண்மையை பேசுவார்கள், பொய்மை இருக்காது, பொய்யாக நடிக்க தெரியாது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் தான் கட்டிய கணவனிடமோ ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவி மேல் மிகவும் அன்பாக இருப்பார்கள், பாசத்தை பொழிவார்கள். அப்பேற்பட்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்ப நலனுக்காக தியாகம் செய்பவர்கள், தியாகசீலர்கள் என்று கூட சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்தை எந்த சூழ்நிலையும் எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அப்பேற்பட்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சரி, இப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த ராசிக்காரரை சேர்ந்தவரை திருமணம் செய்து கொள்ளலாம், தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று பார்த்தோமானால், மிக அற்புதமாக மிகவும் இவர்களுடைய மனதுக்கு ஏற்றது போல் மிக ஒற்றுமையாக அமையக்கூடிய ராசி கடகராசி மட்டுமே. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் கணவனோ அல்லது மனைவியாகவோ வந்தார்களேயானால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்கும். சரி, அதுக்கு என்ன காரணம், ஒரு அடிப்படை காரணம் என்ன என்று கேட்டீர்களானால், ஒரு முதல் காரணம் என்னவென்றால், கடகராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் கடகராசிக்காரர்களுக்கு தன்னுடைய ராசியில் ஆட்சி பெறுகிறார். அதே சந்திரனை எடுத்துக்கொண்டோமானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் நீச்சம் பெறுகிறார். அப்படின்னால் என்ன அர்த்தம் என்று கேட்டீர்களானால், கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் வலுப்பெறுகிறார், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீச்சம் பெறுகிறார். அப்பேற்பட்டவர்கள் வாழ்க்கையில் இணையும் போது அவர்கள் உணர்வுபூர்வமாக ஒருவரை ஒருவர் விரும்புபவர்களாக மாறிவிடுவார்கள். சந்திரன் மனோகாரகன். விருச்சிக ராசிக்காரர்களை மிக எளிதாக மிகவும் சரியாக எடை போடுபவர்கள் கடகராசிக்காரர்கள். இவர்கள் எவ்வளவுதான் தன்னுடைய ஆடம்பரத்தை காட்டினாலும், எவ்வளவுதான் தன்னுடைய ஆளுமையை காட்டினாலும், எவ்வளவுதான் கோபப்பட்டாலும், எவ்வளவுதான் தன்னுடைய மேன்மையை காட்டினாலும், அனைத்திற்கும் கடகராசிக்காரர்கள் அமைதியாகவே இருந்து விருச்சிக ராசிக்காரர்களை வசியம் செய்து விடுவார்கள். அப்பேற்பட்ட ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். எனவே ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு தேவை ஒற்றுமையும் விவேகமும் இருவருடைய மனமும் சங்கல்பமாவதுதான் திருமண வாழ்க்கை. அப்பேற்பட்ட திருமண வாழ்க்கைக்கு ஒருவர் விட்டு கொடுக்கவும் ஒருவர் தாழ்ந்து போவதிலும் தவறு ஒன்றுமில்லை. அந்த ஒரு இயல்பான மன பொருத்தமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் மிக மிக இயல்பாகவே அமைந்துவிடும். நீங்கள் வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையில் யாரேனும் இது போன்று விருச்சிக ராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் கணவன் மனைவிகளாக அமைந்திருப்பவர்களை சற்று கவனித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். உணர்வு பூர்வமாக இருவரும் மன ரீதியாக ஒன்றி விடுவார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்க்கையில் நிலைத்து நிற்பார்கள்.
அது கடகராசிக்காரர் ஆண்களாக இருக்கலாம், விருச்சிக ராசிக்காரர் பெண்ணாக இருக்கலாம், அல்லது விருச்சிக ராசிக்காரர் ஆணாக இருக்கலாம், கடகராசிக்காரர் பெண்ணாக இருக்கலாம். அதில் ஒன்றும் பேதமில்லை. ஆனால் இந்த இரண்டு ராசிகளும் வாழ்க்கையில் ஒன்றிணைந்தார்களானால் எப்பேற்பட்ட சோதனைகளையும் எப்பேற்பட்ட வேதனைகளையும் மறந்து முறியடித்து வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றத்துக்கு வருவது உறுதி. எனவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் திருமணம் என்று வந்துவிட்டாலோ அல்லது தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்துவிட்டாலோ அதற்காக மற்ற ராசிகளை திருமணமே செய்யக்கூடாது என்று நான் சொல்ல வரவில்லை. அப்படி நீங்கள் அர்த்தம் கொள்ளக்கூடாது. நீங்கள் எந்த ராசிக்காரர்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் நம்மை பொறுத்தவரை எந்த ராசிக்காரர் மிகவும் அற்புதமான, மிகவும் அன்பான, மிகவும் வெற்றிகரமாக தங்களுக்கு பொருத்தமானவர் என்பதை சொல்வது மட்டுமே இந்த நிகழ்ச்சியின் ஒரு முயற்சி. அதில் முதல் நபராக கடகராசிக்காரர்கள் வருகிறார்கள், அவ்வளவுதான். விருச்சிகராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் ஒருவரை ஒருவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் சரி, அல்லது வீட்டில் ஏற்பாடு செய்து திருமணம் செய்து கொண்டாலும் சரி, இந்த இரண்டு ராசிக்காரர்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் தோற்க மாட்டார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீர்வார்கள். தன்னுடைய நோக்கத்தை நோக்கி இருவரும் எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில் செயல்படுவார்கள். இருவருடைய மனமும் ஒருங்கே செயல்பட்டு அனைத்து தடைகளையும் தாண்டி சோதனைகளையும் முறியடித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இது முதல் விஷயம். சரி, இதே விருச்சிக ராசிக்காரர், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சுயதொழில் செய்ய வேண்டும் அல்லது தான் செய்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலாக ஒருவரை அமைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால், கடவுள் புண்ணியத்தில் இதே கடகராசிக்காரர் கிடைத்தாரானால் கண்டிப்பாக தாங்கள் தங்கள் தொழிலில் அவரை பங்குதாரராக இணைத்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு கடகராசிக்காரர் உங்களுக்கு அமையவில்லை, கடகராசிக்காரர் தங்களுக்கு சரியாக அவ்வாறாக வரக்கூடிய சூழ்நிலை இல்லை என்று எடுத்துக்கொண்டீர்களானால், தங்களை பொறுத்தவரை, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை தங்களுக்கு ஒரு தோதான இரண்டாவது சாய்ஸ், செகண்ட் சாய்ஸ் என்று சொல்வோம். செகண்ட் சாய்ஸ் என்று சொல்லும்பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்கள் மிக அற்புதமாக இணைந்து விடுவார்கள் தொழிலில். நான் சொல்வது தொழிலுக்கு. ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும், பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிக்க வேண்டும், கூட்டணி தொழில் ஆரம்பிக்க வேண்டும், கூட்டு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் ஃபஸ்ட்டு சாய்ஸ் கடகராசிக்கு தான். இரண்டாவது சாய்ஸ் என்று எடுத்துக்கொண்டோமானால் கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் மிக அற்புதமாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு பொருந்துவார்கள். விருச்சிகராசிக்காரருடைய ராசியாதிபதி செவ்வாய், மீனராசிக்காரருடைய ராசியாதிபதி குரு. குருவும் செவ்வாயும் மிக உற்ற நண்பர்கள். விருச்சிக ராசியிலிருந்து என்ன வரும்போது ஐந்தாம் ராசி திரிகோணம். அதாவது மீன ராசியிலிருந்து என்ன வருகின்றது? விருச்சிக ராசி 9, மூன்றாவது திரிகோணம். திரிகோணாதிபதிகள் பங்குதாரராக தாராளமாக இணையலாம், கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார்கள், இதில் சந்தேகமில்லை. வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய கூட்டணி உடையாது. இறுதி வரை போராடி இருவரும் அந்த தொழிலை மேம்படுத்தி, தொழிலை பெரிதுபடுத்தி, கடின உழைப்பை கொடுத்து மேன்மைக்கு கொண்டு வந்து விடுவார்கள் மீனராசிக்காரர்கள். பொறுமை மிக்கவர்கள், யதார்த்தமானவர்கள், தங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்லாதவர்கள், அதே வேளையில் தங்களை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இவ்வாறாக பலவாறு தாங்கள் செய்யக்கூடிய தொழிலை அவருடன் இணைந்து, மீனராசிக்காரருடன் இணைந்து இவ்வாறாக தொழிலில் ஈடுபடும் போது கண்டிப்பாக 100% வெற்றி பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற விருச்சிகராசி அன்பர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், தங்கள் வாழ்க்கைக்கு பொருந்தும் இந்த ராசிகளை தாங்கள் தாராளமாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்கள் இதை பார்த்து பயனடையுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.